ஸ்ரீபெரும்புதூர்,டிச.24. சதானந்த் பாண்டே. கல்லூரி மாணவர்களை குறிவைத்து ஆன்லைனில் போதை மாத்திரை விற்ற மும்பையைச் சேர்ந்தவர் கைது. படப்பை அரசு பள்ளி அருகே சாலையோரம் கொட்டப்படும் கழிவுகளால் மாணவர்கள் அவதி. வண்டலூர் கூடுவாஞ்சேரி அருகே மாடுகளை திருடிய 2 பேர் கைது. ஆலந்தூர் சித்தாலப்பாக்கம் மின்வாரிய அலுவலகத்தில் பொதுமக்கள் முற்றுகை போராட்டம். கூடுதல் கட்டணம் வருவதாக புகார். உத்திரமேரூர் குட்கா விற்றவர் கைது. வங்கி கணக்கு விவரங்களை கேட்டு பணம் சுருட்டல். விமானங்கள் தாமதம், ரத்தானால் இழப்பீடு தருவதாக பயணிகளிடம் நூதன மோசடி. சென்னை விமான நிலைய ஆணையகம் எச்சரிக்கை. காஞ்சிபுரம்,டிச.24. வேன் மீது கார் மோதல், 14 பேர் காயம். செங்கல்பட்டு மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம். மாற்றுத் திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் கலெக்டர் வழங்கினார். குன்றத்தூர் மத்திய மந்திரி அமித்ஷாவை கண்டித்து திமுகவினர் ஆர்ப்பாட்டம். குன்றத்தூர் திருமுடிவாக்கத்தில் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட தரை பாலம். காஞ்சிபுரம் அரசு வழங்கிய பட்டா நிலத்தை அதிகாரிகள் விற்பனை செய்ததாக புகார். கலெக்டர் அலுவலகத்தில் கிராம மக்கள் திடீர் தர்ணா போராட்டம். அரசு வழங்கிய பட்டா நிலத்தை அதிகாரிகள் விற்பனை செய்ததாக கூறி கலெக்டர் அலுவலக வளாகத்தில் அமர்ந்து கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்ட போது எடுத்த படம்.